நிம்மதி பெருமூச்சு விட்ட அதிமுக தொண்டர்கள். சசிகலா பன்னீர்செல்வம் அதிமுகவில் அமித்ஷா தந்த அசைன்மெண்ட்டு. டெல்லியில் ஆக்ஷனில் இறங்கிய நைனார் நாகேந்திரன். இந்தியாவில் இன்னைக்கு எப்படியாப்பட்ட பதட்டமான சூழ்நிலை நிலவுது அப்படின்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தானுடன் இந்தியா சண்டைக்கு போக போதா இல்லை என்ற விஷயமானது தெரியல. ஸோ பல அவசர கூட்டங்களை மோடி அவர்கள் நடத்திட்டு இருக்காரு. முப்படை தளபதியுடன் பேசிகிட்டு இருக்காரு. நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஆலோசனைக்கு மத்தியில் நம்ம நைனார் நாகேந்திரன் அவர்களை டெல்லியில் அமித்ஷா அவர்களும் தனியே சந்தித்திருக்கின்றார். நம்ம மோடி அவர்களையும் தனியே சந்தித்திருக்கின்றார். அவர் சந்தித்து என்ன பேசினார், அதே மாதிரி நைனார் நாகேந்திரன்கிட்ட நம்ம அமித்ஷா என்ன அசைன்மெண்ட்டு தந்தார், அதன் மூலமாக திமுக தலையில் என்ன இடியை இறக்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறேங்க. முதல்ல அதிமுக இணைப்பை பற்றி தான் டெல்லியில் நைனார் நாகேந்திரன் அவர்கள் பேசினாராம்.
டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோருடன் நைனார் நாகேந்திரன் தனித்தனியாக சந்திப்பு. அதிமுக இணைப்பு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக தகவல்.
அதிமுக ஒன்றுபடாத முன்னாடி என்னதான் நைனார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து பிஜேபிக்கு வந்திருந்தாலும் பிஜேபிக்கான ஆதரவாளர்கள் தென் மாவட்டங்களில் குறைவு. ஆனால் அதிமுக எங்களுடைய கட்சி, எங்களுடைய உரிமை. அதிமுகவை காப்பாற்றினதா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் அரசியலை விட்டு போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்கள அரசியலே நிலை பெற செய்து அவங்கள அரசியல் ஆளுமை ஆக்கி அடுத்தடுத்த வெற்றி பெறுவதற்கு சசிகலாவும் நடராஜனும் தான் காரணம். அதனால் அதிமுக எந்த சமூகத்துக்கு சொந்தமோ இல்லையோ முக்குலத்தோர் சமூகத்துக்கு சொந்தம் அப்படின்னு முக்குலத்தோர் நினைப்பதனால அதிமுகவில் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் வந்தாகணும். அதிமுகவுடன் கூட்டணியில் நம்முடைய டிடிவி தினகரன் வருவதில் எந்தவித சிக்கலும் அல்ல. எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் மீது இருக்கக்கூடிய வழக்கை கூட திரும்ப பெற்று விட்டார். அவர் பாஜக கூட்டணியில் இருக்கின்றாரு, தனி கட்சி வச்சு நடத்துறாரு. அதிமுகவில் ஒரு பங்கு கேட்க போறதில்ல. ஆனால் சசிகலாவும் பன்னீர்செல்வமும் அதிமுக என்று கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வழக்கு போட்டிருக்காங்க, திரும்ப பெறவே இல்லை. அதனால் அதிமுகக்குள்ளே வந்தால் புதிய குழப்பம் ஏற்படும். அதனால் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் நம் பின்னாடி நிற்கின்ற பொழுது பன்னீர்செல்வமும் சசிகலாவும் வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் யார் பின்னாடி நிற்பாங்க? அதனால் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் சேர்ப்பதனால ஏதாவது சிக்கல் வந்தால் கட்சிக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். அப்படியே பன்னீர்செல்வம் வந்தாலும் அப்படியே சசிகலா வந்தாலும் அவங்களுக்கு என்ன பதவி தர்றது கட்சிக்குள்ள? அதனால் அதிமுகவில் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் உள்ளே சேர்ப்பதில் பல சிக்கல் இருக்குது என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஆனால் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கிறோம், அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது தொகுதி நிற்க போகிறாராங்க. அதற்காக சர்வே எடுத்திருக்கிறாராங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. திமுகவுக்கு பலவீனமான இடங்கள் எது, அதிமுகவுக்கு பலமான இடம் எது, பாஜகவுக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்கிறது, பாஜகவுடைய வாக்கு வங்கியினால் அதிமுக வெற்றி பெற போகின்ற தொகுதிகள் எவை, அதோட அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன பலம், அவங்க எங்கெல்லாம் பலமாக இருக்கின்றார்கள் அப்படின்னு கணக்கு பார்த்து மொத்தமாக அதிமுக நூற்றி எண்பது தொகுதிகள் நின்றாதான் நூற்றி அறுபது தொகுதியாவது அதிமுக வெற்றி பெறும். கூட்டணி ஆட்சி இல்லாமல் நாம் களத்தில் அஞ்சு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டலாம் அப்படின்றதுக்காக நூற்றி எண்பது தொகுதி குறிவைத்திருக்கின்றாராம். இப்படி எல்லா வாய்ப்புகளையும் எடப்பாடி பழனிசாமிக்காக பாஜக விட்டு கொடுக்க போகுதாம். எதற்காக? இத்தனை நாளும் பாஜக பின்னாடி நின்று பாஜகவை நம்பியிருந்த சசிகலா மற்றும் பன்னீர்செல்வத்தை அதிமுகவுக்குள்ள கொண்டு வருவதற்காகத்தான். பாஜக செஞ்சிருக்கக்கூடிய தியாகங்கள் பெருசு. அண்ணாமலை தலைவராக இருந்தா இன்னைக்கு அரசியல் களமானது அமைதியா இருந்திருக்குமா? அதனால அண்ணாமலையே தலைவர் பதவியிலிருந்து நீக்கி நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். நயினார் நாகேந்திரன் அவருக்கு அரசியல் களத்தில் அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தினால என்னத்தை சாதித்தார் அப்படின்ற கேள்வி எழக்கூடாது. அதனால பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுகவை இணைத்து விட வேண்டும் என்பதற்காக தான் அமித்ஷா கிட்ட அசைன்மெண்ட்டை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றாராம். அமித்ஷா கையில் எடுத்துட்டார்னு வச்சுங்களேன், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுவாருங்க. அதனால் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் ஒன்று கூட சிதறக்கூடாது. அதே மாதிரி அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்ற வாக்குகளும் சிதறக்கூடாது. அப்படி அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகள் சிதறக்கூடாது என்றால் சசிகலாவும் பன்னீர்செல்வம் உள்ள வரணும். உங்கள் எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இப்போ பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி சசிகலாவாக இருந்தாலும் சரி பத்திரிகையாளர்களை சந்திப்பது கிடையாது. கூட்டணி தொடர்பாக கூட கருத்து தெரிவிப்பதே கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு என்று அமைதியாக இருக்கின்றார்கள். இது எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்ட மாதிரி தான் தெரிகிறது. அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் சூழ்நிலையும் போய் அமித்ஷா கிட்ட பேசியிருக்கின்றாராம். அதிமுகவில் பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவும் ஏற்றுக்கொள்ள வைப்பது அமித்ஷா அவர்களே உங்களால் முடியும், எடப்பாடி உங்கள் பேச்சை தட்டவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு சூழ்நிலை தலைகீழாக மாறியிருப்பதும் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதனாலும் கண்டிப்பாக இந்த முறை அதிமுகக்குள்ள பன்னீர்செல்வத்தையும் சசிகலா வேண்டான்னு சொல்ல மாட்டார். அப்படி வேண்டா என்று சொன்னார்னா அவருக்கு ஒரு கண்டிஷன் போடுங்க, அவங்க என்டிஏ கூட்டணியில் இருப்பாங்க, அவங்க இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் அதிமுக ஆதரவு வாக்குகள் எங்கும் போயிடக்கூடாது. பன்னீர்செல்வத்துக்கு வாக்கு இல்லை, சசிகலாவுக்கு வாக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, பன்னீர்செல்வமும் சசிகலாவும் பிரிந்து இருப்பதனால எப்போ பார்த்தாலும் அதிமுக பலவீனமாக இருக்குது, பிரிவினை கொண்ட அதிமுக வெற்றி பெறுமா அப்படின்னு ஊடகத்தில் விவாதம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த விவாதத்தை தேர்தல் நெருங்க நெருங்க அதிகமாக முன்னெடுப்பார்கள். இன்னைக்கு திமுக ஆட்சி கட்டலில் இருக்குது. ஆட்சி கட்டலில் இருந்து திமுக சம்பாதித்து இருக்கக்கூடிய அவப்பெயரை எதையும் மறைக்க முடியாது ஊடகத்தினால. அதனால அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை தான் பலவீனப்படுத்த முடியும். அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக சிதறி இருப்பது போன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டே இருப்பாங்க. இப்படி பிளவுபட்ட அதிமுக வெற்றி பெறுமா என்ற சந்தேகத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவாங்க. அதனால அதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி கள அரசியல் புலி, கண்டிப்பாக ஒத்துக்குவாரு அப்படின்னு வந்து அமித்ஷா கிட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றாராம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தராங்க அப்படின்ற விஷயமானது இந்த எமர்ஜென்சி நேரத்தில் கூட நயினார் நாகேந்திரன் அவர்களை டெல்லிக்கு அழைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. ஒரு வாரம் பொறுத்து வாப்பா, நான் தீவிர ஆலோசனையில் இருக்கிறேன், இப்போ வந்து நீ என்னை சந்தித்து நன்றி சொல்வதாக இருந்தாலும் சரி, தமிழக அரசியல் பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, மூளைக்கு ஏறாது, நாங்கள் பல விஷயங்களில் இருக்கிறோம், பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாமல் வா, தமிழ்நாட்டு அரசியல் மிக மிக முக்கியம், திமுக ஆட்சியை நீக்க வேண்டும் அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். அதில் பல அசைன்மெண்ட் இருந்தது. அதில் ஒரு அசைன்மெண்ட்டு தான் அதிமுகவை ஒன்றாக இணைப்பது. அதனால் அதிமுக காரங்களுக்கு ஒரு நிம்மதி, பிரிந்தவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே வருகின்றார்கள் அப்படின்றது. ஆனால் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக வந்து நான் முடிவு பண்ணிடுறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். அதோட விஜய் அவர்களையும் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு பேசப்பட்டிருக்குதான். விஜய் அவர்களும் வந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வரீங்களா இல்லையா என்ற விஷயத்த சொல்லிடுங்க அப்படின்னு வந்து அதிமுக கண்டிஷன் போட்டிருக்கிறது தான். ஸோ அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடன் இணக்கமாக பணிபுரியாமல் பட்டும் படாமல் இருக்கணும் அதிமுக. அப்போ தான் தேர்தல் நெருக்கத்தில் அதிமுக பாஜக இணக்கமாக வேலை பார்த்தாலும் வெற்றி பெற முடியாது. ஸோ ஒரு வருடத்துக்கு முன்பாக கூட்டணி போட்டாலும் இணக்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் நான் கூட்டணிக்குள்ளே வரேன் நான் கூட்டணிக்குள்ளே வரேன் அப்படின்னு பம்மாத்து காட்டிட்டு இருக்கின்றார் விஜய். நிச்சயமாக கூட்டணிக்குள்ளே வரமாட்டார். முதல் தேர்தல் அவர் தலைமையில் தான் சந்திப்பாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட, செல்வாக்கு இல்லாத கட்சிகள் கூட தனித்து போட்டிட்டு தன்னுடைய தலைமையை நிரூபிக்க வேண்டும், தனக்கான வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும். அப்போ தான் அடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கூப்பிடுவான். இப்போ ஐந்து தேர்தலாக சீமானவர்கள் தனித்து நிற்பதனால தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் எங்கள் கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலையை உருவாக்கணும்னா தனித்து தான் நிற்கணும் அப்படின்றது விஜய் அவர்களுக்கு நல்லா தெரியும். தனித்து நிற்பதனால தான் ஒன்றுக்கு மூன்று தேர்தல் வியூக வகுப்பாளர்களை போட்டிருக்கிறாரு. அதனால் விஜய் அவர்கள் அவ்வளவு ஈஸியாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துருவார் என்று சொல்ல முடியாது. அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக போகக்கூடாது, எதிர்பார்ப்புடனே இருக்கணும், விஜய் வருவார் விஜய் வருவார் என்று சொல்லிட்டு அந்த நிலையை உருவாக்கத்தான் நாங்கள் ஆகஸ்ட்டுக்குள்ளே சொல்லிடுறோம், இல்லை டிசம்பருக்குள்ளே சொல்லிடுறோம் அப்படின்னு கெடு விதித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டாரு, நீங்கள் ஆகஸ்ட்டுக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதிமுகவில் வந்து பன்னீர்செல்வமும் சசிகலாவும் உள்ளே வருவது ஆகஸ்ட்டுக்குள்ளே, ஆனால் என்டிஏ கூட்டணியில் அவங்க இருப்பதில் எந்தவித தடையும் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். நூற்றி எண்பது இடங்கள் அல்லது நூற்றி எழுபத்தி ஏழு இடங்கள் நாங்கள் நிற்கிறோம், சர்வே எடுத்துட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இதற்கிடையில் திமுக தலையில் இடியை இறக்குற மாதிரி நம்முடைய அமித்ஷா அவர்கள் நம்முடைய நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாராம். இந்தியாவிலே வந்து அதிக அமைச்சர்கள் ஊழல் புகாரில் சிக்கினது தமிழகத்தில் தானாம். அதிலும் விசாரணையில் இன்னும் கூட இருந்து கொண்டு இருப்பது தமிழகத்தில் தானாம். அதனால் மற்ற மாநிலத்துடன் ஒப்பிடுகின்ற போது திமுக வீழ்த்துவதற்கு அமைச்சர்களே போதும், அவங்கள பற்றி மக்களிடையே கொண்டு போய் சேருங்க. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி கொண்டு போய் சேர்த்தோமோ அதே மாதிரி திமுகவை கொண்டு போய் சேருங்க. ரெண்டு அமைச்சர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள், ஏன் பதவி விலகினாங்க என்ற விஷயத்தை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றாராம். திமுக சாதனை செய்வதாக சொல்லியிருப்பாங்க, ஆனால் அவங்க எந்த சாதனையும் செய்யவே இல்லை. மக்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகலை, தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லை. திமுக ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி பேசினாவே போதும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கிற அந்த தருணத்தில் மருத்துவ கட்டமைப்பு, கல்வி கட்டமைப்பு இப்படியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசுகின்ற பொழுது மருத்துவ கட்டமைப்பு சரியாக இருந்தால் அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து ஆகச்சிறந்த முதல்வர் வரைக்கும் நீங்கள் அரசு மருத்துவமனையில் போய் மருத்துவம் பார்க்க வேண்டியது தானே. அதே மாதிரி அரசு பள்ளியுடைய தரம் உயர்ந்திருக்கிறது. இந்த மாதிரியான கல்வி கட்டமைப்பு இந்தியாவில் வேறு எங்கேயாவது இருக்க முடியுமா? சிறந்த கல்வி அமைப்பு இருக்கிறது, பாடத்திட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைங்கள்லாம் எதற்காக அரசு பள்ளியில் படிக்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு திமுக பொய் வாக்குறுதியை தந்ததும் அதை நிறைவேற்றாததும் செந்தில் பாலாஜி அவர்கள் அடித்த கொள்ளையும் இன்னைக்கும் பத்து ரூபா வாங்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பத்து ரூபா வாங்குற விஷயத்த மக்களுடைய கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குன்ற வழி என்பது ஒவ்வொரு குடிகாரனுடைய உள்ளத்திலும் இருக்குது. அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பத்து ரூபா வாங்க மாட்டோம் என்பதையும் தாண்டி நாங்கள் மது ஒழிக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் பிரச்சாரமாக செய்யுங்க. பெண்கள் வாக்கும் சரி, குடிகாரனுடைய வாக்கும் சரி, நிச்சயமாக பாஜக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே அதிக அமைச்சர்கள் விசாரணை வலயத்துக்குள்ளே இருப்பதும், அதிக கட்சி நிர்வாகிகள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை ரெய்டு போனதும், அதற்கு இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கக்கூடிய திமுக தலைவரையும் மக்களிடையே கொண்டு போய் சேருங்க, நிச்சயமாக பெரிய வெற்றியை பெறலாம் என்று அமித்ஷா அவர்கள் ஆலோசனை வழங்கியிருப்பதாக ஒரு தகவல். இதையெல்லாம் தாண்டி பாஜக மக்களுக்கு என்ன மாதிரி இலவசங்களை தரப்போகுது, அதிமுக ஆட்சி அமைந்தால் பெண்களுக்கான முக்கியத்துவம் என்னவா இருக்க போகுது, ஆயிரம் ரூபாயை தாண்டி நாங்கள் மூவாயிரம் ரூபாய் தரப்போகிற விஷயத்தை ஒரு வருடத்துக்கு முன்பாகவே மக்கள் மத்தியிலும் மகளிர் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா பதிய வைங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் இருந்து விடுபட்ட பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மூவாயிரம் ரூபாய் தரப்போகிறோம், டெல்லியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தரோம் என்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லுங்கள். மொத்தத்தில் இலவசத்துக்காக மழங்கி கிடக்கின்ற தமிழக மக்களை நாமளும் இலவசம் கொடுத்தே வந்து வாக்குகளாக மாற்றுவோம் அப்படின்னு அசைன்மெண்ட்டு தந்திருப்பதாக ஒரு தகவல். அதனால் தமிழக அரசியல் காலத்தில் இனி நயினார் நாகேந்திரனுடைய அதிரடியானது அதிகமாக இருக்கும். தலைவரானதுக்கு நன்றி சொல்லியிருக்கின்றார். ஸோ நன்றியெல்லாம் வேண்டாம், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையணும். அதோட அதிமுக பாஜக கூட்டணிக்கு யாரெல்லாம் வருகின்றார்கள் என்ற விஷயத்தை ஜூன் மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாதம் இடையில மே மாதம்தான், சும்மா இழுத்தடிச்சு கொண்டே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் கண்டிஷன் போட்டிருக்கின்றாராம். ஸோ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்தாருன்னா திமுக எதிராக தீவிரமாக களமாடுவார் என்ற விஷயமானது சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராக அமித்ஷா அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் என்ற விஷயத்தையும் நம்ம நயினார் நாகேந்திரன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த தைரியத்தின் அடிப்படையில் வந்து திமுகவை அடித்து ஆடுவார் என்று சொல்கிறாங்க. தேமுதிகனுடைய பொதுக்குழு கூட்டமானது தருமபுரி மாவட்டத்தில் நடக்குது. ஸோ அது முடிந்த பிறகு யாருடன் கூட்டணி என்று அவங்க சொல்லிடுவாங்க. பாமக வேற எங்கேயும் போக வாய்ப்பே கிடையாது. அதனால் அது அதிமுக கூட்டணிக்கு தான் வரணும். அவங்க மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அதிமுக கூட்டணி பற்றி பேசுவாங்க. அதனால் ஜூனுக்குள்ள அதிமுக பாஜக கூட்டணி ஒரு முழு வடிவம் பெற்றுவிடும் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக பிரிந்திருந்த அதிமுக ஒன்றாகிறது. அமித்ஷா அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை இறங்குறாரு. அதுவே அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஸோ ஊழல் அமைச்சர்கள் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழகம். ஆனால் எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்க என்ற விஷயமானது அமித்ஷாக்கு மட்டுமே தெரியும். ஸோ ஊழல் அமைச்சர்களை மக்கள்கிட்டே கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லியிருப்பதனால சிறை போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ தான் வலுப்பெறும் அப்படின்னு அமித்ஷா நினைத்திருக்கின்றார்களாம். ஸோ செந்தில் பாலாஜிக்கும் சரி பொன்முடிக்கும் சரி பதவி போச்சு. அதுவே திமுகவுக்கு பெரிய பிரச்சனை. ஆனால் இன்னும் ஆறு அமைச்சர்கள் மீது ஊழல் புகாரானது விசாரணை இருக்குது. அதில் யாராவது உள்ளே போனாங்கன்னா திமுகவுக்கு பேரடியாக இருக்கும். அதனால் அவங்கள காப்பாற்றுகின்ற வேலையில் தான் திமுக இறங்கும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, அமித்ஷா ஊழல் அமைச்சர்களை குறிவைத்திருப்பதனால திமுக தலையில் பெரிய இடியை தான் இறக்க போகிறார் என்பது மட்டும் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா திமுகவுக்கு ஏகப்பட்ட வலிமை இருக்கிறது, ஊடக வலிமை இருக்கிறது, காவல்துறை வலிமை இருக்கிறது, அரசு ஊழியர்களுடைய வலிமை இருக்கிறது. கட்சி நகராட்சி மற்றும் மாநகராட்சி மற்றும் ஊராட்சி இந்த மாதிரி கீழ்மட்டத்திலும் அதிக பேர் வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பதனால் அது கூடுதல் பலமாக இருக்கிறது. அதனால் ஆளுங்கட்சியாக இருந்து அடுத்து வருகின்ற தேர்தலை சந்திக்கின்ற பொழுது கையில் பணம் இருக்கிறதுனால கூடுதல் பலம், அதனுடைய சர்வ பலங்களையும் ஒடுக்கணும்னா அதனுடைய பரிவாரங்களை ஒவ்வொருத்தராக உள்ள தூக்கி போட்டால் தான் சரியாக இருக்கும் என்று அமித்ஷா நம்புகின்றாராம். அதெல்லாம் நிறைய பேர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பொறுத்துருங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கிட்ட சொல்லியிருக்கின்றாராம். இந்த தகவல் நமக்கே தெரியுதுன்னா திமுக தெரியாதா? அதனால் அதன் தலையில் இடி விழுந்திருப்பதை முதல்வர் உணர்ந்திருக்கின்றார். என்ன நடக்க போகுது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.